என்னத்தை தேடுற நீ கார் சாவிய காணோமாயா எனக்கு இப்பவே வேணும் அர்ஜென்ட்டா கார் சாவி அங்க டேபிள் மேல தினடி வச்ச அது என்ன உனக்கு அவசரமா வேணும் இப்பவே டேபிள் மேல எல்லாம் இல்லமாயா நான் சொல்றத புரிஞ்சுக்கோ எனக்கு இப்பவே கார் சாவி வேணும் என் போன் கார் உள்ள மாட்டிட்டு இருக்குடி ஐயோ டேபிள் மேல தினடி வச்சேன் இப்ப என்ன பண்றது டேபிள் மேல இல்ல என் ஃபோன் பண்ணி நான் ஃபோன் எடுக்கலன்னு வச்சுக்கோ என் செம்ம டென்ஷன் ஆயிடும் பயந்துரும் வேறடி கார்க்கே அப்புறம் தேடிக்கலாம் இப்ப எதனா ஒண்ணு பண்ணி காரை திறந்து போய் என் போனை நான் எடுக்க போறேன் ஒண்ணு பண்ணி உள்ள போய் போன் எடுக்க போறியா நீ போய் உள்ள மாட்டீங்கன்னா உன்னைய வண்டி காப்பாத்துறது

கடைசில அந்த நாலு பசங்களும் உள்ளவே மாட்டி மூச்சு தண்ணி செத்தே போயிட்டாங்களாண்டி ஐயோ செத்து போயிட்டாங்களா என்னடி சொல்ற இப்ப என் போனை எப்படிதான் எடுக்கிறது வெளியே முதல்ல கார் சாவியை கண்டுபிடிப்போம் அதுக்கப்புறமா உன் போனை எடுக்கலாமா வேணாமான்றது பாக்கலாம் ஐயோ மாயா இப்ப அது பிரச்சனை இல்ல எங்க ஆத்தா இந்நேரம் போன் பண்ணிருக்கோம் டி உனக்கு என்ன இப்போ உங்க அம்மா கிட்ட பேசணும் நான் என் போன்ல போன் பண்ணி பேசிடு உங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி கார்ல வச்சுட்டேன் அப்படின்னு நம்ம போய் முதல்ல கார் சாவியை தேடுவோம் பேசிட்டே வா